இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year to all. So twenty twenty ஃபோரில் நம்ம மொதல் நாள் guessing பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த வருஷம் எல்லாத்துக்கும் ஒரு நல்லபடி வெற்றிகரமான ஒரு இயராக அமையறதுக்கான எல்லா வாழ்த்துக்களும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் எழுநூற்றி ஐம்பது. ஸோ லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஏழு ஜீரோ பத்து, சரிங்களா? ஸோ முப்பத்தொன்னாந்தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு நானூற்றம்பது நானூறுன்னு அடிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம். பட் ரெண்டு நாள் நமக்கு வின்னிங் வந்துச்சு, நான் உங்களுக்கு வின்னிங் வீடியோ போடல, சரிங்களா? கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால போடல. ஸோ இப்போ நாளைக்கே பார்க்கலாம். நான் சொல்கிறப்ப சி ஸ்பெஷல் சி போல் ஜீரோ இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஜீரோவுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜீரோவோ அஞ்சா அப்படின்றத டிசைட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம சி போர்டில் ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கோம். பட் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் நான் ஜீரோ எடுத்து கொடுக்கல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். நான் நம்ம வீடியோவில் வந்துச்சு ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா மிஷின் நம்பரை வச்சு தான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். மிஷின் நம்பரில் நாலாம் நம்பர் அடிச்சிருந்தது, சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்த நாலு அடிச்சிச்சு அப்படின்னா ஒரு நம்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு எதாவது ஆல்ட்ரேட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதெல்லாம் போர்டும் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நாற்பதுன்னு பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் நாற்பதுன்ட்டு. இங்கேயும் ஒரு ஜீரோ ரவுண்ட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? சப்போர்ட்டில் இருக்குது, கணக்கில் வருதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னு தான். பட் நம்ம வந்து எப்பயுமே அதை பேச மாட்டோம். ஸோ ஏபி வந்து நாற்பது பாஸ் பண்ணியிருக்கோம் இங்கே.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான். என்ன அப்படின்னா, அந்த நம்பரை நம்ம ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எட்நூறு. ஸோ நேற்று கெஸ்ஸிங்கில் நான் உங்களுக்கு கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கொடுத்துருந்தேன், ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருந்தேன், முந்நூறு கொடுத்துருந்தேன். சரிங்களா? இதெல்லாம் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தேன், டேரெக்டாக கொடுத்துருந்தேன். நீங்கள் இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட்டு ஒரு நாளில் நமக்கு அது மிஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் பிஃபோராக போயிடுச்சு. சரிங்களா? இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நாலாம் நம்பர் இம்பார்ட்டன்ட், ஜீரோ இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு நாள் டிலேவாக வந்திருக்கு. ரெண்டு ஜீரோ வந்து நம்ம முன்னாடி பா நம்ம முன்னாடி ஃபாலோ பண்ண நம்பர் தான். ஆனால் இடையில விட்டுட்டு நம்ம பார்க்கல. அது இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒரு ஸ்பெஷல் நம்பர் மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு போட சொல்லியிருந்தேன். மூணு நாள் கண்டினியூஸாகவே நம்ம அந்த வேலையை பார்த்துருக்கோம். ஃபுல் வின்னிங் பாருங்கள், ஒரு மூணா ரெண்டா ஒன்று முந்தா நேற்று கொடுத்துருக்கோம் நானூறுன்ட்டு. சரிங்களா? நானூறு ஐநூறுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ரெண்டு நாளாக கண்டினியூ ஆகிட்டே வந்தது. ஸோ நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ரெண்டு நாளாகவே அந்த ஜீரோ டபுள் ஜீரோ பேட்டர்ன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இங்கே வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? இருபத்தெட்டாந்தேதி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கேன். இருபத்தேழாந்தேதி ரிசல்ட்டு நம்ம இருபத்தெட்டு guessing கொடுத்ததுல ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இருபத்தெட்டாந்தேதி நானூறு ஐநூறு கொடுத்துருந்தோம். ஸோ இருபத்தொம்பதாந்தேதி ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு கொடுத்துருந்தோம். சரிங்களா? முப்பதாந்தேதி வந்து எட்நூறு கொடுத்துருந்தோம். அன்னைக்கும் ஜீரோ ஜீரோ நாலுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அந்த நம்பர் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து இறங்கியிருக்கு. சரிங்களா? இப்போ இப்போ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் ஏ போர்டு பி போர்டு வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வெற்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ போன வருஷம் எப்படி வேணாலும் போட்டோம், நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஒரு இனிமையான ஆண்டு அமையும். ஸோ நம்ம எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். சரிங்களா? இன்னும் மேலும் மேலும் டெய்லியும் நம்ம ஒரு த்ரீ டி பாஸ் பண்ணுற அளவுக்கு இந்த இந்த வருடம் அமையறதுக்கான எல்லா முயற்சியும் இருக்குது. எல்லா முயற்சியும் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையும் நான் வாழ்த்துறேன் நான். சரிங்களா? ஸோ போன வருஷம் எப்படி போனுச்சோ தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமையும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம். போ நாளைக்கு நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் நாலு ஒன்று ஆறு அஞ்சு ஜீரோ. என்ன வருஷம் வருதுன்னு நினைக்காதீங்க, ஏன்னா அடித்தது எல்லாமே ஜீரோ ஜீரோ வந்து அடிச்சிருக்கு. ஸோ நம்பர் அப்படியே ரிப்பீட்டாக தான் வரும். ஸோ பி போர்டில் ஏழு எட்டு ஆறு ஒன்று. சரிங்களா? இங்கே ஆறு ஒன்று வரும், இங்கே ஆறு ஒன்று வரும், ஜீரோ அஞ்சு இப்போல்லாம் எட்டு வரும். ஸோ சி போர்டில் ஜீரோ எட்டு சி ஜீரோ ரெண்டு எட்டு அஞ்சு ஆறு ஏழு போயிருக்கேன். சரிங்களா? ஒரு ஏழாம் நம்பர் ரிப்பீட் ஏற்கனவே அடிச்சிருக்கு, அதுக்கு போயிருக்கேன். இங்கே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று அப்படி தான் இருக்கும். இதனால் நான் ஃபைனல் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஃபைனல் பண்ண பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு ஒன்று ஆறு ஃபைனல் பண்ணியிருக்கேன். பி போர்டில் ஏழு எட்டு ஆறு ஃபைனல் பண்ணியிருக்கேன். சி போர்டில் இங்கே இருக்க நம்பரை தான் எடுத்து எழுதியிருக்கேன். ஜீரோ எட்டு ரெண்டு அஞ்சு ஒன்றுன்னு எழுதியிருக்கேன். ஸோ இன்னொரு நம்பர் நான் இங்கே போகலான்ட்டு ஒரு மாதிரி நினைக்கிறேன். அந்த ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக இல்லை அஞ்சாம் நம்பருக்கு பதிலாக. ஸோ இல்லை ரெண்டாம் நம்பர் எல்லாமே இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் தான். சரிங்களா? இந்த ஜீரோக்கு பதிலாக நான் ஒரு நம்பர் போகிறேன். மீண்டும் ஜீரோ தான் ஸ்ட்ராங்காக வருதுங்க. பட் அதுக்கு நான் சொல்லிடுறேன். சி போர்டு நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துடலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு எட்டு ரெண்டுன்னு வந்திருக்கு. ஏற்கனவே ஜீரோ அடிச்சதுனால ஸோ அஞ்சாம் நம்பர் கேமில் இருக்குது. ஸோ நம்ம மூணு விட்டுட்டு மீதி எட்டு ரெண்டு இங்கே கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ நான் சொல்லிடுறேன், நான் உங்களுக்கு இப்போ சி போர்டு வந்து நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் போர்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு சி போர்டில் அதாவது ஜீரோ வந்து ரிப்பீட் வருதுங்க. அது திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கண்டிப்பாக ஒரு போர்டில் இருக்குது. அது எனக்கு சி போர்ட்லேயே வருது. ஸோ நம்ம நாளைக்கு நீங்கள் மேட்ச் பண்ணாலும் ஜீரோ நாலு ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு அப்படி மேட்ச் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு சி சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நான் ஃபஸ்ட்டாக போகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜீரோ தாங்க போகிறேன். அதுக்கு ஆல்டர்னேட் ஒம்பதாம் நம்பர் நான் இங்கே எழுதுகிறேன். சரிங்களா? ஒம்பது அடிச்சிட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒம்பது ரெண்டு ட்ரிப் அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் நான் கொடுத்துருக்கேன். அது வந்து நான் மிஸ்ஸின் நம்பரில் இது வந்துச்சு இது வந்துச்சுன்னா எப்படி வச்சுன்னு நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷனாக போகிறது எட்டாம் நம்பர். சரிங்களா? எல்லா நம்பரும் கொடுக்குறாங்கன்னு சொல்லாதீங்க. மிஸ்ஸின் நம்பரில் வந்ததுக்கப்புறம் வரத்துக்காக தான் அந்த ஒரு நம்பர் நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம இங்கே கொடுக்குற இந்த அஞ்சு நம்பர் தான். சரிங்களா? இங்கே கொடுக்குற அந்த அஞ்சு நம்பர் தான் அந்த ஒரு ஜீரோ. ஏன்னா ஜீரோ தான் ரெண்டு ஜீரோ அடிச்சிருச்சு இல்லையா? ஸோ நாளைக்கு ஒரு ஜீரோ வருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப அந்த ஜீரோக்கு பக்கத்தில் இருக்கிற பவர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? நானூறுன்னு இருக்குங்க இல்லையா? ஸோ ஒரு ஜீரோ இறங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிற நம்பரை பவர் எடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் நான். ஸோ ஜீரோ ஒன்பது உங்கள் கணக்கில் எது வருதோ எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஜீரோ வருது, ஒன்பது ஸ்ட்ராங்காக தான் வந்தது. ஆனால் வந்து ஆல்ரெடி அதை அடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஜீரோ பத்து அந்த மாதிரி நிறையா இது அடிச்சிருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட்டாக இறங்கியிருக்கும். பட் என்னால் ரிசல்ட்டில் வந்து ஏழு ஒம்பது அதிகம் மேட்ச் ஆகுதுன்றதுனால அதை நான் கொடுத்துருக்கேன். அது ஒம்பது ஒம்பது சில இடத்துல வந்ததுனால தான் அந்த ஒன்பதாம் நம்பர் நான் சி போர்டில் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு சி போர்டு ஒரு வின்னிங் வந்தால் தான் நம்ம ஒரு நல்ல வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் விட்டுட்டோமா? சரி ரைட். அஞ்சாம் நம்பர் ஒரு ரிப்பீட்டட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் விட்டுட்டோம். பட் இருந்தாலும் நான் இங்கே சப்போர்ட்டில் எழுதுகிறேன் நான். அஞ்சாம் நம்பர் எப்படி ஒம்பதாம் நம்பர் அடிச்சிச்சோ அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் அடிச்சிருக்கு. ஸோ அதுக்காக நான் எழுதியிருக்கேன் நான். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்று ஆறு தான் கொடுத்துருக்கோம். ஸோ நாலாம் நம்பருக்கு ஸோ நாலே திரும்ப ரிப்பீட் வருது. பட் இருந்தாலும் நான் போகிறது அஞ்சாம் நம்பர் போகிறேன். நாலாம் நம்பரே போயிடலாங்க. நாலாம் நம்பர். ஸோ இந்த ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக நான் அஞ்சாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா அது ரிப்பீட்டாக வர நம்பர் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நம்பரும் இந்த நம்பரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? அதேமாதிரி இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். நாளைக்கு ஏழாம் number so two hundred percentage வருங்க. பி போர்டு கன்ஃபார்ம் அண்டு எப்படி சொல்கிறது, கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லலாம். கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்க முடியாத யாராலையும். நான் சொல்கிறேன், நாளைக்கு பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் ஷோராக இறங்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு guessing அந்த மாதிரி தான் சூப்பராக வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். சி போர்டில் நாளைக்கு ஷோராக வந்து ஒரு ஏழாம் நம்பர் ஷோர், அதான் கன்ஃபார்ம் நம்பர். சரிங்களா? ஏழாம் நம்பர் நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கோங்க நாளைக்கு சி போர்டில். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் தான். பட் இருந்தாலும் நம்ம ஏழாம் நம்பர் தான் நாளைக்கு வரும். ஸோ ஒருவேளை நம்ம ஏழாம் நம்பர் வந்து அவங்க ஏ போர்டில் சி போர்டில் திருப்பினா இந்த நம்பர் தான் சப்போர்ட் நம்பரில் வரும். சரிங்களா? சப்போர்ட் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது.
அதை நான் மாற்றிட்டாங்கன்னா அந்த இடத்துல ஒரு நம்பர் ஆட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த நம்பர் வரும். ஆனால் நான் ஏழாம் நம்பர் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் சொல்லுவாங்க, நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டேன். நாளைக்கு ஷூராக ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. அதேமாதிரி ஒரு ஒன்றாம் நம்பர் இங்கே கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஒன்றாம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வந்து மேட்ச் ஆகுதுங்க. சரிங்களா? நான் ஆல் போர்டில் அதை கொடுத்துருப்பேன். ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. சப்போஸ் உங்கள் பி போர்டில் அப்படி வந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க. ஆனால் பி போர்டில் நாளைக்கு ஷூராக ஒரு ஏழாம் நம்பர் ஷூராக அடிக்கிற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு guessing வந்திருக்கு. சரிங்களா? இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் நாங்கள் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா ஒன்றாம் நம்பர் மூணு போர்ட்லேயும் வருது, எந்த போர்டில் இறங்குதுன்னே தெரில. பி போர்டில் காமிக்கு, சி போர்டில் வருது. இருந்தாலும் வந்து நான் ஏபியில் தான் எதிர்பார்க்குறேன், அதையும் சொல்லிடுறேன். ஏபியில் தான் நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டுக்குமே ரெண்டு நான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேங்க நான். சரிங்களா? ஒன்பது அல்லது ஜீரோ அப்படின்ற டூ இன் ஒன் காம்பினேஷனில் தான் வருது. ஸோ ஜீரோன்னு அடித்தா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு எட்டாம் நம்பரும் ஒரு அஞ்சாம் நம்பர் பேட்டர்ன் ஷோராக வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஜீரோன்னு அடித்தா இது வரும். ஸோ இப்போ மூணு நம்பர் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இதுவா இதுவான்றதை நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிக்காங்கன்னா நான் எடுத்து கொடுக்குறேன். சப்போஸ் இது வந்துருச்சு அப்படின்னா மிஷின் நம்பரில் நீங்கள் இதை கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ அடுத்த ஆப்ஷனாக போகிறது ரெண்டாம் நம்பர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. சரி சரிங்களா? ஒன்றாம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வருது. அதனால் நான் சி போர்ட்லேயும் வந்திருக்குன்னு எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்றாம் நம்பர் வச்சு நம்ம நிறைய நம்பர் மேட்ச் பண்ணியிருப்போம். அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாளைக்கு இந்த ரெண்டில் இருக்கிறது தான் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அடுத்த ஆப்ஷனாக போனீங்க அப்படின்னா எனக்கு எனக்கு கிடைச்ச நம்பர் அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஜீரோ தான் நல்ல வாய்ப்பு. அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்த ஆப்ஷனாக பார்த்தா மூணாம் நம்பர், அடுத்த ஆப்ஷனாக வந்து நாலாவது ஆப்ஷனாக போகிறது தான். ஏன் சி போர்டில் நாலு நம்பர் கொடுக்குறேன்னா மிஷின் நம்பர் வந்துருச்சுன்னா அதுவும் அதனுடைய பவரும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி ரெண்டு நம்பர் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் ரெண்டு நம்பர். சரிங்களா? ஒரு நம்பர் நாலாம் நம்பர் இருக்குது, மூணு நம்பர். பி போர்டில் ஒரு மூணாம் நம்பர், அதில் ஒரு நம்பர் தான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். சி போர்டில் நாலு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசியில் பார்த்தீங்கன்னா நான் ஜீரோ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் ஏழாம் நம்பர் சி பி போர்டில் ஏழு தான் சொல்லியிருந்தேன், எழுபது. சரிங்களா? அதேமாதிரி எண்பது, ஐம்பத்தி அஞ்சு, அஞ்சாம் நம்பர் வச்சு ஐம்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வச்சு சொல்லியிருந்தேன் இருபத்தொன்று, எழுபத்தொன்று, தொண்ணூத்தொன்று. அதேமாதிரி அறுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு. இதான் பிசி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் லிமிட்டாக தான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு நியூ இயர்னால மொதல் நாள், இந்த வருஷத்தோட மொதல் நாள் எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதை நம்ம கேதர் பண்ணிவிட்டு நம்ம ஃபார்முலாவில் எப்படி அமையுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அதுக்கு ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று. சரிங்களா? ஏன்னா ஏழாம் நம்பர் ஷோராக பி போர்டில் வருது. சரிங்களா? பி போர்டில் ஏழாம் நம்பர் வருது. சப்போஸ் கொஞ்சம் மாற்றினாங்கன்னா ஏ போர்டு தான் மாற்றுவாங்க, சி போர்டு போகாது. அதையும் சொல்லிடுறேன் நான். ஏ அல்லது பியில் வந்து இது வந்து உங்களுக்கு வரும். ஏ அல்லது பியில் ஏழாம் நம்பர் வரும். அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே இருக்குங்க. சரிங்களா? எல்லா போர்ட்லேயும் இருக்குது. இதை வந்து நான் பிசியில் எதிர்பார்க்குறேன். பிசியில் எதிர்பார்க்குறேன். வந்தால் பிசியில் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். மூணு போர்ட்லேயும் இருக்குது. ஸோ ஏழாம் நம்பர் எங்கே உட்கார வைக்கிறாங்க அதை பொறுத்து தான். பதினேழு பதினேழுன்னு உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் எழுபத்தொன்னை விட.
சரிங்களா? இடையில ஒரு நம்பர் போட்டால் தான் மாறும். சப்போஸ் வந்து ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஏழு எட்டு ஒன்று அந்த அந்த மாதிரி பேட்டர்ன் அந்த மாதிரி தான் போகும். சரி, ஜம்ப் ஆகி தான் போகும், பக்கத்துலேயே உட்காராதுங்க. அந்த மாதிரி தான் வந்திருக்கு க நம்ம கால்குலேஷனு. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு ஏற்கனவே மேலே வந்து எல்லா நம்பரும் சொல்லிட்டேன், போர்டு நம்பர் திரும்ப கடைசியாக எடுத்து எழுதிடுறேன். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு, அதேமாதிரி ஜீரோ ஆறு. சரிங்களா? ஜீரோ ஆறு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜீரோ ஆறு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த ஒரு பேட்டர்ன் வந்து வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதனால் ஜீரோ ஆறு. சரிங்களா? இன்றைக்கி எட்டு ஜீரோலாம் ப்ளே பண்ணாங்க, எல்லாம் எட்டாம் நம்பர் தான் வச்சு இன்றைக்கி எல்லாம் guessing வச்சு போட்டாங்க. அதேமாரி அஞ்சு ஆறு அஞ்சு ஒன்பது, சரி ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ஒன்று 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 டபுள்ஸ் வருதுங்க. மேலே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்றாம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வருதுன்றதுனால இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணுறேன். இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் நான் அதில் உங்களுக்கு. சரிங்களா? மேலே இருக்க நம்பர் எப்படி ஆல்ட்ரு பண்ணலாம், என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ அதை வச்சு உங்களுக்கு கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆச்சுன்னா தட்டி தூக்குங்க. நாளைக்கு ஒரு த்ரீ டி வாங்கணும். வாரத்து வர வருஷத்தோட மொதல் நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சுன்னா அந்த வருஷம் பூரா நல்லா வின்னிங்காகவே இருக்கும் நமக்கு. சரிங்களா? ஏற்கனவே நம்ம போடுற அந்த நாலு மாதம் நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். ஸோ மொதல் நாள் நம்ம தட்டி தூக்கிட்டோம்னா நல்ல வின்னிங் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ். சரி, இந்த ஏழு ரெண்டு தான் ரெண்டு நாள்னு கொடுத்து ஒரு ஒன்பதாம் நம்பர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சப்போர்ட் நம்பரில் நான் போட்டிருக்கேன். ஜீரோ அறுபத்தெட்டு. சரிங்களா? ஜீரோ அறுபத்தெட்டு, அதான் அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ மாற்றிருக்கேன். ஸோ அறுபத்தி எட்டு ஆறாம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். இங்கே எட்டாம் நம்பர் அதே தான் ஆல்ட்ரு பண்ணி எட்நூற்றி ஐம்பத்தாறுன்னு போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க, உங்களால் முடியலன்னா ஐம்பத்தாறாவது பிசியில் போடுங்க. சரிங்களா? பிசியில் ஐம்பத்தாறாவது போடுங்க. அதேமாதிரி அறுநூற்றி ஆறு. ஸோ ஒரு டபுள்ஸ் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் ஏற்கனவே அடிச்சிட்டாங்க, மூணு ஆறு அடிச்சிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் இந்த வருஷத்தில் எப்படி திருப்புறாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்காக அதை அப்படியே தலைகீழாக நான் திருப்பிட்டேன். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? ஒன்பது ஒன்பதும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எட்நூறு திரும்ப ரெண்டு ஜீரோ வருமானு தெரியல. ஆனால் நம்ம கால்குலேஷன் நிறைய இடத்துல எட்நூறு ஜீரோ ஜீரோ எட்டுன்னு வந்துச்சு. ஸோ அதுக்காக கொடுத்துருக்கேன். எட்நூற்றி அஞ்சு எட்நூறு நானூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? அந்த ஏழாம் நம்பர் இங்கே மேப் பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? ஏழாம் நம்பர் சி போர்டில் தான் கொண்டு வந்திருக்கேன் நான். ஸோ அப்படி கொண்டு வரப்போ நானூற்றி அறுபத்தேழு நானூற்றி பதினேழு. ஸோ இதை தான் வந்து நாலு ஆறாக திருப்பி போட்டிருக்கேன். எட்நூற்றி பதினாறுன்னு ஏழு ஒன்று ஒன்றுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த ஒன்றாம் நம்பருக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு வந்து போர்டு வந்து நான் மேட்ச் பண்ணுறேன். யாரும் இதை பார்க்குறதில்ல கடைசியில். சரிங்களா? இதை பாருங்கள். கொஞ்சம் மேலே இருக்கிறத விட ஏதாவது கன்ஃபியூஸ் இருந்தால் கூட இது உங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிரும். சரிங்களா? கிளியர் ஆயிரும்னா புரிஞ்சிக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர், ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு நாலாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். ஒன் டூ த்ரீ மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. பி போர்டில் ஏழு தான் அதிக ஆப்ஷனாக இருக்குது. அடுத்த ஆப்ஷனாக போகிறது நான் ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? ஒரு ஒன்றாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கலாம். பி போர்டில் எடுக்கிறேன் நான். புரியுதுங்களா? மேலே கொடுத்துருக்கேன், நான் பி போர்டில் இங்கே எடுக்கிறேன். அதேமாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஒன்பது, ஜீரோ டு ஒன்பதுன்னு யாரும் நினச்சிடாதீங்க. ஜீரோ வரணும் இல்லை ஒன்பது வரணும். மிஷன் நம்பர் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷனாக ரெண்டு, சரிங்களா? தேர்ட் ஆப்ஷனாக வந்து எட்டு, ஃபோர்த் ஆப்ஷனை வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் வருது. அது ஜீரோ ஒன்று ஒம்பது நைன் எதுவுமே இறங்கலை அப்படின்னா நம்ம அதை வச்சு அப்படியே மேப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு வேளை ஒன்றாம் நம்பர் மிஸ் நம்பரில் அடிச்சிச்சுன்னா அதை நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறேன் நான். ஸோ எப்பயுமே வந்து ரெண்டு ஜீரோவோட ஒரு ஜீரோ அடித்தா நமக்கு வந்து இப்போ மல் மல்டிப்ளிகேஷனில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஜீரோவோட பெருக்குன்னா எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக போகும். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு ஜீரோ, அதாவது நானூறுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இந்த நானூறுக்கு இந்த இதோடைய நம்ம என்ன எடுத்தோம், ரெண்டு நம்பர் வந்து ஜீரோ வந்துருச்சு. ஸோ சப்போஸ் அது ரெண்டு நம்பர் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று ஒன்றுன்னு வச்சுக்கிட்டா கூட அடுத்தடுத்த நம்பர். ஸோ ஒரு ஆறாம் நம்பர். சரிங்களா? நாலுக்கு ஒரு ஆறு. சரிங்களா? அப்புறம் ஒரு ஏழாம் நம்பர். நம்ம ஆல்ரெடி நாலோட பவர் வந்து ஒரு ஒன்பதாம் நம்பர் போடுவோம். சரிங்களா? இந்த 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 நாலு நம்பர் அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு ஜீரோ கண்டிப்பாக நாளைக்கு ஷோராக ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்கும். சரிங்களா? இந்த அஞ்சாம் நம்பர் கூட இது மேட்ச் பண்ணி தான் ரிசல்ட்டே வர மாதிரி இருக்குங்க. சரிங்களா? தெளிவாக நான் சொல்லிடுறேன் நான். ஸோ கன்ஃபார்மாக வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அஞ்சு எட்டு இந்த ரெண்டு நம்பர் ஷோராக இருக்கும். அது கூட இது ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் ஆகும். ஐநூற்றி எண்பத்தி ஆறு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, சரிங்களா, ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது. நான் வரிசையாக சொல்லிட்டேன். பட் அந்த ஒன்பது முன்னாடி வரலாம் பின்னாடி வரலாம், நம்ம போர்டை வச்சு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை இந்த நாலாம் நம்பரே கூட அப்படியே திருப்பி வரலாம் நமக்கு. சரிங்களா? இந்த நாலு அப்படின்னா நாலு ஒன்பது அப்படின்ற பேட்டர்ன் உள்ளே வரலாம், நிறையா வாய்ப்பு இருக்குது. நாலு ஒன்பது நாலு ஆறு. திரும்ப கூட இங்கே கூட நான் எழுதுகிறேன், நான் கடைசி இதில் கூட நான் எழுதுகிறேன். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அது கூட வரக்கூடிய நம்பர் வந்து ஸோ நாலு ஆறு இல்லை நாலு ஒன்பது. ஸோ இந்த நம்பர் தான் இருக்கும். சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் அஞ்சாம் நம்பர் கூட இதை மேட்ச் பண்ணி கூட போட்டு நீங்கள் ஆல் போர்டு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். ஸோ நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் திரும்ப சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் வந்து wish you happy new year. So இந்த ஆண்டு வந்து நல்ல ஆண்டாக அமையறதுக்கு வாழ்த்துறேன். நாளைக்கு வெற்றி பெற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.